நீதிபதிகள் ஒன்றும் கடவுள் கிடையாது, நீதிமன்றம் ஒன்றும் கோவில் கிடையாது, நாங்க ஒன்றும் கான்ஸ்டியூஷனுடைய மாஸ்டர்ஸ் இல்லை, நாங்க கான்ஸ்டியூஷனுடைய சர்வெண்ட்டுங்கிற வகையில அதிரடியாக கருத்து தெரிவிச்சிருக்கக்கூடிய இந்திய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. நீதித்துறையில எப்பொழுதுமே பொலிட்டிக்கல் பயாஸ் இருக்கவே கூடாதுன்னு அதிரடியாக தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி. இப்படி வேறுபட்ட விமர்சனத்தை பத்தியும் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் தெரிவிச்சிருக்கக்கூடிய இந்த உன்னதமான பல கருத்துக்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். தமிழ்க்குரல் நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். எலக்ட்ரல் பாண்ட் விவகாரத்துல எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சு போன ஒரு நீதிபதி தான் நம்மளுடைய இந்திய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள். இவரை பத்தி பேசணும் அப்படின்னாவே மோடிக்கு அகேன்ஸ்டா எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள்ல இவர் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்புகள் மிக முக்கியமானதாக இருந்துட்டு இருக்கு. இப்படி தொடர்ந்து மோடிக்கு சவாலாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் தற்போது நீதித்துறையில இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட நடவடிக்கைகளை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறாரு. அதே வகையில தான் கான்ஸ்டிடியூஷன் மொராலிட்டியை பத்தியும் சில குறிப்பிட்ட விஷயங்களை வந்துட்டு பகிர்ந்திருக்கிறாரு. இத்தகைய உன்னதமான பல கருத்துக்களை தேசிய நீதித்துறை அகாடமியோடைய கிழக்கு மண்டல மாநாடு கொல்கத்தாவில வந்து நடைபெற்றிருக்கு. இந்த மாநாட்டுல தான் மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி, இந்திய தலைமை நீதிபதி சந்திரசூட் உள்ளிட்ட பலரும் கலந்துகிட்டாங்க. இதுல பேசிட்டு இருக்கும் போதுதான் நீதிபதி டி ஒய் சந்திரசூட் அவர்கள் குறிப்பிட்ட வகையில், அதாவது நீதித்துறையில பயன்படுத்தப்படுகின்ற மற்றும் நடைமுறையில இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட ப்ரொசீஜர்ஸை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறாரு. அதுல மிக முக்கியமாக இந்த கான்ஸ்டிடியூஷன் மொராலிட்டியில இருக்கக்கூடிய, அதாவது இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய இந்த அறநெறி கொள்கைகளை பத்தி சில குறிப்பிட்ட விஷயங்களை பத்தி அவர் பேசியிருக்கிறாரு. இந்த மாநாட்டுல அவர் பேசும்போதுதான் மிக முக்கியமாக நீதிபதிகள் ஒன்றும் கடவுள் கிடையாது, மக்கள் அந்த மாதிரி பார்க்கறது மிகவும் ஆபத்தானது அப்படிங்கிற வகையில ஒரு கருத்தை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாரு. மேலும் அடிக்கடி கோர்ட்ல வந்துட்டு மரியாதைக்குரிய மயிலாட் இப்படிலாம் வந்துட்டு நீதிபதியை வந்து நம்ம அழைச்சிட்டு இருக்கோம். நீதிமன்றத்தை நீதியின் கோயில் என்று மக்கள் கூறுவதுதான் இங்க ரொம்ப எனக்கு ஆபத்தாப்படுது. மேலும் அத்தகைய கோவில்கள்ல இருக்கக்கூடிய தெய்வங்களாக நீதிபதியை வந்து அடையாளப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு ஆபத்துங்கிற வகையிலும் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. மக்கள் சேவையாளர்களான நீதிபதியோடைய பங்கை நான் வந்துட்டு மறுபரிசீலனை செய்ய விரும்புறேன். மற்றவர்களுக்கு சேவை செய்பவர்களாக உங்களை நீங்க கருதும் போது இரக்கம், அனுதாபம் போன்ற கருத்தையெல்லாம் கொண்டு வரீங்க. கிரிமினல் வழக்குல தண்டனை வழங்கும் போது கூட நீதிபதி கருணை உணர்வுடன் தான் அதை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இப்படி இருக்கிற பட்சத்துல இறுதியில் அங்கு ஒரு மனிதனுக்கு தண்டனை தான் வழங்கப்படுது. அரசியலமைப்போடைய அறநெறி பற்றிய இந்த கருத்துக்கள் உச்ச நீதிமன்றம் அல்லது உயர் நீதிமன்ற நீதிபதிக்கு மட்டும் இல்லாம மாவட்ட நீதித்துறைக்கும் மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா சாதாரண குடிமக்களுடைய ஈடுபாடு முதல்ல மாவட்ட நீதித்துறையில தான் தொடங்குது அப்படிங்கிற வகையில தான் தன்னுடைய பேச்சையே ரொம்ப பலமா ஆரம்பிக்கிறாரு ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள்.
அதாவது இதுல மிக மிக முக்கியமாக ஒரு குறிப்பிட்ட வகையில கூறுவது என்னன்னா, நீதிபதிகளை நீங்கள் கடவுளாக நினைக்க தேவையில்லை, அவங்களும் ஜுடிஷியரியில இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் அவர் ரொம்ப ஆழமா வெளிப்படுத்தவும் நினைச்சாரு. அதே வகையில தான் இந்த நீதித்துறையில இருக்கக்கூடிய இந்த இ கோர்ட்ஸ் பத்தியும் மற்றும் தொழில்நுட்ப வகையில இப்ப அணுகக்கூடிய இந்த நீதிமன்றங்களுடைய இந்த நடைமுறை பத்தியும் பலதரப்பட்ட கருத்துக்களை எல்லாம் தெரிவிச்சிருக்கிறாரு. உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய நீதிபதி அவர்கள் நீதித்துறை வரலாற்றில் எப்பொழுதுமே ஒரு நீதிபதியை பார்த்த உடனே அவர்களுக்கு வணக்கம் சொல்வதும் மற்றும் கோர்ட் ஹால்குள்ள நுழையும் போது மரியாதையுடன் குனிந்து அவர்களை பார்த்து செல்வதும் இந்த மாதிரியான சில நடைமுறைகளை பத்தியும், மேலும் நீதிபதியை மயிலாடு என்று கடவுளுக்கு நிகராக ஒப்பிட்டு அழைப்பதுமே வந்து பாத்தீங்கன்னா ஆபத்தானதுங்கிற வகையில தான் நீதிபதி டி ஒய் சந்திரசூட் அவர்கள் குறிப்பிட்ட வகையில இதை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து பேசியிருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் கூட நீதித்துறையில பொலிட்டிக்கல் பயாஸ் இருக்கக்கூடாது, நீதித்துறைங்கிறது அன்பயாஸ்டாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற வகையிலும் அவங்களோட கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. சமீபத்துல நம்ம பல்வேறு வகையான செய்திகள்ல நீதித்துறைகள்ல இருக்கக்கூடிய நீதிபதிகள் ரொம்ப உன்னதமாக நடந்து கொண்டு பல நல்ல சிறந்த சமுதாயத்திற்கு தேவைப்படுகின்ற தீர்ப்புகளை வழங்கி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நம்ம பார்த்திருக்கோம். அதே மாதிரி சில குறிப்பிட்ட நீதிபதிகள் பொலிட்டிக்கல் பயாஸின் மூலமாக நீதிகளை வந்துட்டு தவறாக வழங்கியிருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடுக்கு நம்மளை கொண்டு வந்திருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட செய்திகளையும் நம்ம கடந்துதான் வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் தற்போது இந்த மீட்டிங் கூட கொல்கத்தால நடந்திருக்கு. அதே கொல்கத்தால கூட ஜஸ்டிஸ் கங்கோபாத்தியா அவர்களை பத்தி நம்ம இந்த இடத்துல நினைவு கூர்ந்துதாகணும். ஏன்னா அப்பொழுது மம்தா பானர்ஜி அவர்களுக்கு எதிராக நடந்திருக்கக்கூடிய ஒரு வழக்குல அந்த வழக்குல குறிப்பிட்ட வகையில டிவிஷன் பெஞ்ச் கூடியிருக்கக்கூடிய உத்தரவையும் மீறி தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து பாஜக அரசுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி சில குறிப்பிட்ட நடவடிக்கைகள்ல ஈடுபட்டிருந்தாரு ஜஸ்டிஸ் கங்கோபாத்தியா அவர்கள். அதாவது முன்னாள் நீதிபதி ஜஸ்டிஸ் கங்கோபாத்தியா அவர்கள் தற்போது என் எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா பாஜகவுடைய இன்னாள் கேண்டிடேட்டாக இருந்துட்டு இருக்காரு. சோ இந்த வகையில சில குறிப்பிட்ட நீதிபதிகள் இந்த நீதித்துறையுடைய நடவடிக்கைகள்ல வந்துட்டு கொஞ்சம் பயாசடா செயல்பட்டிருந்தாலுமே கூட ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்களை போன்ற மிக உன்னதமான பல நீதிபதிகள் நீதித்துறையை இந்த நலனை காப்பதற்காகவே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்த நீதித்துறை செயல்பாடுகளை பத்தி தற்போது கருத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு வகையான பேச்சரங்களை வந்துட்டு அவர் வெளிப்படுத்திட்டு தான் இருக்காரு. சோ அதே வகையில தான் நீதிபதிகள் அப்படிங்கிறவங்கள நம்ம ரொம்பலாம் கொண்டாடணும்ட்டு இல்லை, அவங்க மக்களுக்கான சர்வீஸை தான் பண்றாங்க அப்படிங்கிறத ரொம்ப வெளிப்படையா வெளிப்படுத்தியிருக்காரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் அவர்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரோல் பாண்ட் விவகாரத்துல மோடி அரசாங்கத்திற்கு பெரும் அடியை திருப்பி கொடுத்திருக்கு டி ஒய் சந்திரசூட் அவர்களுடைய ஜட்ஜ்மெண்ட். அதாவது இந்த எலக்ட்ரோல் பாண்ட் விவகாரம் அப்படிங்கிறது ஒரு அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பை கொடுத்து ஒட்டுமொத்த எலக்ட்ரல் பாண்ட் இந்த பத்திர நடவடிக்கைகளே வந்து பாத்தீங்கன்னா தடை செஞ்சு மோடியுடைய ஆட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தவர் ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள். இந்த வகையில ரூலிங் பார்ட்டிக்கு அகேன்ஸ்டாக தன்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் நீதிக்கு உட்பட்டு பல்வேறு வகையான செயல்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் மீது இந்த நீதித்துறையே ஒட்டுமொத்த நம்பிக்கையும் வச்சிருக்காங்க.
நீதியோடைய மறு வடிவமாகவும் ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்களை தான் பார்த்திருக்கோம். அந்த வகையில ஒரு உச்சபட்சமான தலைமை பொறுப்புல இருந்தாலுமே கூட நீதிபதிகளை குறித்து மற்றும் நீதித்துறை நடவடிக்கையை குறித்து ரொம்ப வெளிப்படையாக மற்றும் இதயபூர்வமான பல்வேறு வகையான கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய டி ஒய் சந்திரசூட் அவர்களுடைய ஒவ்வொரு பேச்சுக்குமே நீதித்துறையில மட்டுமல்ல மக்கள் வட்டாரத்திலிருந்தும் பல்வேறு வகையான வரவேற்புகள் வந்து வந்துட்டு தான் இருக்கு. மேலும் டிஜிட்டலைஸ் ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்துடைய ஒவ்வொரு நடவடிக்கையுமே மக்கள் மத்தியில வெளிப்படையாக சென்றடைய வேண்டும். அந்த வகையில நாங்க இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட்டை வந்துட்டு யூஸ் பண்றோம் அப்படிங்கிற வகையிலும் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள். முழுக்க முழுக்க அவர் குறிப்பிடக்கூடிய வகையில என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு லோயர் கோர்ட்ல பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அட்வொகேட்டா இருக்கட்டும், இல்ல நீதித்துறை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், இல்லை பொதுமக்களாக இருக்கட்டும், ஒவ்வொருக்கும் உச்ச நீதிமன்றத்தோடைய ஒவ்வொரு ஜட்ஜ்மெண்ட்டும் வெளிப்படையா அவங்க கையில போய் சேரணும் அப்படிங்கறதான் எங்களுடைய முதன்மையான குறிக்கோள் அப்படிங்கிற ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாரு. இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில சில குறிப்பிட்ட ஜட்ஜ்மெண்ட்ஸ் நமக்கு வேணும் அப்படின்னா அட்வொகேட்ஸால, அதுவும் மிக முக்கியமாக ஜூனியர் அட்வொகேட்ஸால ஒரு குறிப்பிட்ட பணத்தை செலுத்தி அந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு வெப்ல இருந்து டவுன்லோட் பண்ண முடியாது. ஆனா அத்தகைய விஷயத்தை எல்லாம் தடுக்கிற விதமாக தான் தற்போது நாங்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு ஜட்ஜ்மெண்ட்டும் அடிப்படையான மக்கள்ல இருந்து நீதித்துறை சார்ந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் போய் சென்றடைங்கிற வகையில தான் இந்த தொழில்நுட்ப மயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோர்ட் ப்ரொசீடிங் எல்லாம் நாங்க ரொம்ப வரவேற்கிறோம் அப்படிங்கிற விதத்துல தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட் வேணும்னா ஒரு பிரைவேட் வெப்சைட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை பே பண்ணி அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அந்த குறிப்பிட்ட ஜட்ஜ்மெண்ட்ஸையோ இல்ல ரூலிங்ஸோ நம்மளால டவுன்லோட் பண்ணக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில இதை ஒட்டுமொத்தமும் உச்ச நீதிமன்றமே வந்து பாத்தீங்கன்னா தொழில்நுட்ப ரீதியாக எல்லார் கையிலும் கிடைக்கக்கூடிய இந்த மாதிரியான சில முன்னேற்ற ஏற்பாடுகளை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படிங்கிறது தான் ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் அந்த கருத்தரங்களை வெளிப்படுத்தியிருந்தாரு. மேலும் அரசியலமைப்போடைய இந்த அறநெறி அப்படிங்கிற இந்த எல்லா கருத்துக்களுமே உச்ச நீதிமன்றம் அல்லது உயர் நீதிமன்ற நீதிபதிகளுக்கு மட்டும் இல்லாம மாவட்ட நீதித்துறைக்கும் மிக முக்கியமானது அப்படிங்கிறத நான் இங்க நினைக்கிறேன் அப்படிங்கிற வகையில ஒரு கருத்தையும் வெளிப்படுத்தியிருந்தாரு. அதாவது ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் என்ன சொல்ல வர்றாருன்னா, முழுக்க முழுக்க ஒரு கேஸ் ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸ்ல இருந்து தான் ஆரம்பிக்கும். அப்பேற்பட்ட அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸ்ல இருந்தே இந்த அரசியலமைப்போடைய அறநெறிகள் வந்து மாவட்ட நீதிமன்றத்திலிருந்தே ஆரம்பிக்கப்படணும் அப்படிங்கறத தான் அவர் மிக தெளிவா இந்த கருத்தரங்களை வந்து வெளிப்படுத்தி இருந்தாரு. அதுல மிக மிக முக்கியமாக இன்னைக்கு எல்லாராலையும் வரவேற்கத்தக்க ஒரு கருத்தா என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்போடைய மாஸ்டர்ஸ் ஒன்றும் நாங்க கிடையாது, ஒவ்வொரு நீதிபதியும் இந்திய அரசியலமைப்போடைய சர்வெண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து அவர் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இது உண்மையாலுமே எல்லாராலையும் வரவேற்கத்தக்க ஒரு கருத்தாக தான் இப்ப வரைக்கும் இது அமைஞ்சிருக்கு. இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில இவருடைய தந்தை கூட முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்திருக்கிறாரு. அவர் வழியிலே இவரும் தலைமை நீதிபதியாக தற்போது இருந்துட்டு இருக்காரு. இப்படி குறிப்பிட்ட வகையில ஒவ்வொரு கருத்தையும் மிக ஆழமாக இருக்கக்கூடிய ஜூனியர் அட்வொகேட்ஸ் முதல் நீதித்துறையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நபருக்கும் ஒரு அறிவுரையாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த அறநெறி கொள்கைகளை பத்தி அவர் அந்த கருத்தரங்களை மிக அதிகமாகவே வெளிப்படுத்தியிருக்காரு. மேலும் அவர் அந்த கருத்தரங்களை குறிப்பிட்ட வகையில சொல்லியிருக்கக்கூடிய இன்னும் பல கருத்துக்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீதித்துறையை சார்ந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் மக்களுக்காக சேவை செய்யக்கூடியவர்கள். மக்களுடைய பிரச்சனையை முன்னிருந்து அவங்களுடைய ஒப்பீனியன் அப்படிங்கிறது எதுவுமே இல்லாம கையில இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் மற்றும் எவிடன்ஸின் அடிப்படையில தான் நீதிபதிகள் வந்துட்டு தீர்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. முழுக்க முழுக்க அவங்களுடைய தனிப்பட்ட எந்த விதமான எண்ணங்களையும் அதில் செலுத்தாம நீதியின் பக்கம் நின்று அந்த வழக்கில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விக்டிம்க்கு உண்மை நிலையெல்லாம் ஆராய்ஞ்சு அவங்களுக்கு சாதகமான வழக்குகளுடைய தீர்ப்புகளை கொடுக்கறதுல தான் நீதிபதிகளுடைய பங்கே அடங்கி இருக்குங்கிற வகையிலையும் குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் பொதுவாக பழங்காலமாக பின்பற்றி வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நீதிபதிகளை சார்ந்த சில குறிப்பிட்ட நடைமுறைகள் எல்லாம் நம்ம மாத்தணும். இதே வகையில ஆஹ் கடவுளுக்கு ரீதியாகவோ இல்லை அவர்களுமே ஒரு மனிதர்கள் தானே, அவர்களை வந்துட்டு ரொம்பவும் கொண்டு போயிட்டு கடவுளுக்கு பக்கத்துல வச்சு பார்க்கறது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது அப்படிங்கறத தான் அவர் மிக மையப்படுத்தி இங்க வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு கருத்தாவும் அமைஞ்சிருக்கு. எவ்வளவோ உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகளை கடந்து வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய இந்திய நீதித்துறை ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்களை மட்டும் இந்த அளவுக்கு கொண்டாடுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய ஒவ்வொரு வகையான கருத்து மற்றும் செயல்பாடு மற்றும் நீதிமன்றத்தோட நீதித்துறை நடவடிக்கைகள் மற்றும் தீர்ப்புகள் எல்லாமே மக்களுக்கு சாதகமான சில விஷயங்களை பண்ணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறதால தான் ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் மக்கள் மனதுல நீங்காத ஒரு இடத்தை பிடிச்சிருக்காரு. அதாவது மோடி அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய சில மோசமான திட்டங்களை கூட அது வந்து உச்ச நீதிமன்றத்துல சேலஞ்ச் பண்ணப்படும் போது அதை தீவிரமாக விசாரிச்சு அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவான மற்றும் தீர்க்கமான தீர்ப்புகளை வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியோடைய அவை வந்து பல முறை கொடுத்திருக்காங்க. அதுல மிக முக்கியமாக கூட இந்த எலக்ட்ரல் பாண்டு விவகாரத்துல ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நீதியின் பக்கம் நின்று மிக முக்கியமாக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த எலக்ட்ரல் பாண்ட் விவகாரங்கள்ல சீட்டிங் பண்ணியிருக்கக்கூடிய எஸ்பிஐ இருக்கட்டும், அவங்கள சார்ந்த ஆவணங்களை ஒப்படைப்பதற்காக உச்சநீதிமன்றம் வந்து பிரஷர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையா இருக்கட்டும், ஒட்டுமொத்தத்தையும் பார்க்கும் பொழுது மோடிக்கு மிகச்சிறந்த சவாலாக தான் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் விளங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. காலம் காலமாக நீதித்துறையின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை டி ஒய் சந்திரசூட் போன்ற நீதிபதிகளால வந்து பாத்தீங்கன்னா இன்னும் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. ஆனாலுமே கூட சில குறிப்பிட்ட நீதிபதிகள் செய்யக்கூடிய சில குறிப்பிட்ட தவறுகளின் அடிப்படையில ஒட்டுமொத்த நீதித்துறையுமே கேள்விக்குள்ளாக்கக்கூடிய வகையில தான் இன்னைக்கு சில விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. ஆனாலுமே கூட ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் சொல்வதை போல பலதரப்பட்ட விமர்சனங்களுக்கு மத்தியிலும் இறுதியாக ஒரு நீதிபதியோடைய பணி அப்படிங்கிறது எந்த ஒரு இடத்திலையுமே சாயாம நேர்மையாகவும் நிலையாகவும் இருந்து முழுமையாக அந்த விக்டிம்க்கு தேவையான ஜஸ்டிஸை கொடுக்கறதுல மட்டும்தான் அவங்களுடைய கவனம் இருக்க வேண்டுங்கிற வகையிலும் இவங்களும் ஜுடிஷியல் சர்வன்ட் தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்துட்டு பயன்படுத்தி நீதித்துறையுடைய தரத்தை இன்னும் உயர்த்தி காண்பிச்சிருக்கிறாரு ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள். இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் நிர்வாகத்துறையோ இல்ல சட்டம் இயற்றும் துறையோ ஏதாவது தவறு பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்துல அது ரிட் பெட்டிஷனா உச்ச நீதிமன்றத்தோடைய அவை முன்னாடி ஆர்டிகல் தேர்ட்டி டூ அடிப்படையில் வந்து நின்னாலுமே கூட, இல்ல உயர் நீதிமன்றத்துல ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸின் அடிப்படையில் அதே ரிட் பெட்டிஷன் வந்துட்டு தாக்கல் செஞ்சாலுமே கூட, எத்தகைய பிரச்சனைகளையும் எத்தகைய அதிகாரமிக்க நபர்களையுமே வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கறதுக்கான மிக முக்கியமான அதிகாரம் படைச்சிருக்கக்கூடிய ஒரு துறை தான் இந்த நீதித்துறை. இப்பேற்பட்ட நீதித்துறை ஜனநாயக ஆட்சியில ஏதாவது ஒரு குறைபாடுகள் வருது, இந்த ஜனநாயக ஆட்சியில அதிகாரமிக்க நபர்களால ஏதாவது ஒரு தவறு இழைக்கப்படுது அப்படிங்கிற பட்சத்துல ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்களை போன்ற மிக உன்னதமான நீதிபதிகள் அவர்களை நிக்க வச்சு கேள்வி கேட்கக்கூடிய அந்த ஒரு நேரத்துல தான் நீதித்துறையோடைய மாண்பு இன்னும் அதிகப்படுத்தி காட்டப்படுது. அவருடைய ஒட்டுமொத்த கருத்துக்களின் அடிப்படையில பார்க்கும் பொழுது நீங்க ஜட்ஜை வந்துட்டு மயிலாடோ இல்ல ஹானரபிளோ இந்த மாதிரி எல்லாம் நீங்க குறிப்பிட்டு அவர்கள்கிட்ட நீங்க இந்த வகையில உங்களோட பணிவையும் பக்தியும் வெளிப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. உங்ககிட்ட இருக்கக்கூடிய சரியான டாக்குமெண்ட் மற்றும் எவிடன்ஸை வச்சு உங்களால உங்க வழக்குக்கு உகந்த வாதத்தை நீங்க வெளிப்படுத்தி அதன் மூலமாக நீங்க வந்து தீர்ப்பை பெறலாமே தவிர ஜஸ்டிஸை வந்துட்டு முழுமையாக புகழ்ந்து பேசியோ இல்ல அவர்களை வந்து கடவுளுக்கு இணையாக வச்சு பேசிதான் இந்த மாதிரியான சில குறிப்பிட்ட நடவடிக்கைகள் தான் நீதித்துறைக்கு ஆபத்தானது அப்படிங்கிற ஒரு அடிப்படையான ஒரு கருத்தை தான் அவர் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அரசியல் களத்துல எத்தகைய விஷயங்கள் நடந்துட்டு வந்தாலும் கூட, எத்தகைய ஊழல் வந்துட்டு இருந்தாலுமே கூட அத்தகைய விஷயங்களையும் கேள்வி கேட்கக்கூடிய உன்னதமான ஒரு இடம் நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய நீதிபதிகளின் கையில தான் ஒரு தனிப்பட்ட நபருடைய தலையெழுத்தாக இருந்தாலும் சரி, நம்ம ஜனநாயக ஆட்சியோடைய தலையெழுத்தாலும் இருந்தாலுமே சரி, அவங்க கையில தான் இருக்கு. ஏன்னா எல்லா விஷயங்கள்லயுமே இங்க நீதிமன்றம் ரிவ்யூ அப்படின்னு ஒண்ணு ஒரு விஷயம் இருக்கிறதாலதான் சட்டமியற்ற துறையிலேயோ இல்ல நிர்வாகத்துறையிலேயோ ஏதாவது ஒரு விஷயம் குளறுபடியாக செய்யப்பட்டா அதை எதிர்த்து நீதிமன்றத்தால கேள்விகள் கேட்கப்பட முடியுது. ஆனாலுமே இப்படி பல விஷயங்கள் பேசப்பட்டிருந்தாலுமே கூட இந்த நிர்வாகத்துறையும் மற்றும் இந்த சட்டம் இயற்றும் துறையும் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மோடியோடைய கையில இருக்கிறதால ஒரு விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நம்ம எலெக்ஷன் கமிஷனரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கையிலே பார்த்திருப்போம். உடனடியாக எலெக்ஷன் கமிஷன் ஆபீசரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த கமிட்டியிலிருந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை வந்துட்டு நீக்கம் செஞ்சுட்டு ஒரு புதிய சட்ட திருத்தத்தையே உடனடியாக கொண்டு நிறைவேற்றி அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துல நிலுவையில இருக்கும் போதே இத்தகைய கோல்மால் விஷயங்களை எல்லாம் மோடி ஆட்சி பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம கடந்துதான் வந்திருக்கோம். ஒரு பக்கம் நீதித்துறை எந்த அளவுக்கு வலிமையாக நின்றுட்டு இருந்தாலுமே கூட இன்னொரு பக்கம் இந்த ஊழல் ஆட்சிகளும் மற்றும் மக்களுடைய இந்த சர்வாதிகாரம் ஆட்சி நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த என்டிஏ கூட்டணியோடைய ஆட்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீதித்துறைக்கு மிக முக்கியமாக சவால் விட்டுட்டு இருந்தாலுமே கூட இறுதியில் நீதிதான் வெல்லும் அப்படிங்கிற வகையில ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய பல்வேறு வகையான செயல்பாடுகளும் அவர் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய மற்றும் உத்தரவிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான தீர்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா மோடியுடைய ஆட்சிக்கு சவாலாக அமைஞ்சிருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்களையும் நம்ம இங்க குறிப்பிட்டு தான் ஆகணும். இந்த வகையில நீதிபதிகள் ஒன்றும் கடவுள் இல்ல, நீதிமன்றங்கள் ஒன்றும் கோவில் இல்ல. நாங்க எல்லாருமே மக்களுக்காக பணி செய்ய அமர்த்தப்பட்டிருக்கக்கூடிய பணியாட்கள் தான்.
நீதித்துறை அதிகாரிகள் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு உன்னதமான கருத்தை வெளிப்படுத்தி மீண்டும் மக்கள் மத்தியில ஒரு நல்ல ஒரு சிறப்பான இடத்தை தக்க வச்சுட்டு இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்களுடைய ஒட்டுமொத்த கருத்துக்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக பார்த்திருக்கோம். இது போன்ற பலதரப்பட்ட அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய தமிழ்க்குரல் வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.